Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இந்த இன்டர்வியூல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா டாக்டர் ஆச்சாரியா harish raman அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
பொதுவாகவே ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா ஒரு ஒரு சிலர் தான் இவங்களுக்கு செட் ஆவாங்க, இன்னும் சிலர் வந்து செட் ஆகவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த ராசிக்காரர்கள் உங்க கூட சேர்ந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை ஓஹோன்னு ஆயிடும், எங்கேயோ போயிடுவீங்க. ஆனா இந்த ராசிக்காரர்கள் பக்கம் மட்டும் போயிடாதீங்க, தயவு செஞ்சு
செம்ம டாபிக்கா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது பயங்கரமா வியூஸ் போகும்னு நினைக்கிறேன்.
தயவு செஞ்சு அவங்க பக்கம் மட்டும் போயிடாதீங்க. போனீங்கன்னா உங்க வாழ்க்கையே முடிஞ்சிரும். எப்ப இருந்தாலும் இவன் எனக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கான், எனக்கு இவனுக்கு ஆகவே மாட்டேங்குது, ஏழாம் பொருத்தம் போல அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி ரியல் லைஃப்லயே நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனால இந்த ராசிக்காரர்கள் இவங்களுக்கு ஆகாத ராசிக்காரர்கள் யாரு, ஆகிற ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு சொன்னோம்னா அருமையா இருக்கும்னு சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. அர்த்தி கல்பித்த கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தி. அதாவது நம்ம ஜாதகத்தோடைய பொருத்தம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இவரு இவருக்கு செட் ஆவாரா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரிலாம் காம்பினேஷன் பலது பார்த்தது உண்டு. அது எல்லாமே பொதுவாக நம்ம ராசியை வச்சு கனெக்ட் பண்ணுறது கிடையாது. அதில் முக்கியமானதே ஜாதகத்தோட பொருத்தம். ஜாதகம் ரெண்டும் பொருந்தது நல்லா இருக்குன்னா இந்த சோகால்டு வைப்புங்கிறது செட் ஆகிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக டைமும் நல்லா இருக்கும்போது அது ஹிட் ஆகிடும். இப்படி ஒன்று. ரெண்டாவது, ராசி மண்டலங்களுக்குள்ள பொதுவாகவே நம்ம என்ன சொல்லணும்னா இந்த க்ஷேதபாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விரயஸ்தானம் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ராசிகள் பொதுவாகவே மேட்ச் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த பாவகங்கள் கனெக்ட் ஆச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் செந்தில் கவுண்டமணி பார்க்குற மாதிரியே இருக்கும். லைவ்ல டப்பா எடுத்து அவன் அடிப்பான், திருப்பி இவர் எடுத்து அடிப்பார், இப்படியே இருக்கும். ஆறாம் இடம், எட்டாம் இடம், இதுதான் லாஜிக்கு. வேற ஒன்றும் பெரிய சமாச்சாரம்லாம் இன்னைக்கு நான் பேச போறதே கிடையாது.
கண்டிப்பா சார்.
இது இப்படி இருக்கும்போது இது ஏதாவது பரிகாரம் பண்ணி ஒட்ட வைக்கலாமா? பரிகாரம்ங்கிறா ஒரு விஷயத்த நம்மளால தடுக்கவே முடியாது. ஏதாவது பண்ணி தாங்க முடியுமா அப்படின்னு சொன்னா அதுக்கு பரிகாரம். இதை ஈஸியா உன் கையில இருக்குமா, still the ball is in your court.
ம்.
அதனால உங்க வாழ்க்கை நீங்களே அடுத்த நாற்பத்தஞ்சு வருஷம் பார்ப்பீங்களா, இல்லை அது ஏதாவது பரிகாரம் பண்ணி அவங்க கூட இருக்க முடியுமா? தயவு செய்து புரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள் செட் ஆகாதுன்னா பளிச்சுன்னு செட் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னதான் சொன்னாலும் உங்க பொண்ணு கண்டிப்பா அந்த பையனோட தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா ஜாதகத்துல பூர்வ புண்ணிய பிராப்தம்னு ஒன்று இருக்கு.
ம்.
எப்பெல்லாம் ஜாதகத்துல பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்ந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் மேரேஜ் தான், நோ டவுட், இரநூறு சதவீதம். அதாவது ஃபைவ் டிகிரிஸ்க்குள்ள ரெண்டு பேருக்கும் கன்ஜங்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பா லவ் மேரேஜ் தான். இதுவே பையன் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னு வைங்க, சுக்கிரனும் கேதுவும் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பா லவ். இதெல்லாம் எதனால நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, ஜாதக பிராப்தத்துல கட்டத்துல பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக்கான பிராப்தமே லக்ன பிராப்தம், ராசி பிராப்தம், matching, that's what is called. இப்போ என்ன சப்ஜெக்ட்னா எந்த ராசிக்கு எந்த ராசி மேட்ச் ஆகாதுன்னு கேட்குறாங்க. Which is in fact இது வேற ஒரு ஆங்கிள் மேட்சிங்கும் சொல்றோம் நம்ம.
இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ராசிகள் ஆகாது, எந்தெந்த ராசிக்கு இந்த ராசிகள் ரொம்ப செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார்.
ரிஷபராசிக்காரர்கள் இவங்களுக்கு எந்தெந்த ராசிகள் ஆகாது?
அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கேக் வாக்கில் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. புரியுதா? அவங்க ரொம்ப ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு அந்த மாதிரி எதிர்பார்க்க. இன்னொன்று, எது பண்ணாலும் லக்ஸுரியாக பண்ணணும், பிராண்டடாக பண்ணணும், கம கமன்னு இருக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போனாவே அது அப்படி ஒரு செரிஷ்மா இருக்கணும். நம்ம பார்க்குற ஆட்கள்லாம் எப்பவுமே சந்தோஷமாக மனநிலையில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கணும். அவங்க ரொம்ப சில்னஸை விரும்புவாங்க. புரியுதா? ஒரு இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த இடமே சில்லுன்னு இருந்ததுன்னா அவன் கண்டிப்பாக சொல்லலாம், எழுதி வைக்கணும் நீ ரிஷபமான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவான். ரெடி. அதே மாதிரி எப்பவுமே பணத்துடைய கன்ஜங்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். கண்டினியூஸாக பணத்தை பற்றி திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏட்டிக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ராசினா துலாம். வாடா பார்த்துக்கலாம், நீயா நானா பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு சண்டை. ரெண்டு பேரும் ஒரே பார்ட்டியாக இருந்தாலும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும், பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இதையோட கொடுமை எங்கன்னா தனுசு. ஆகவே ஆகாது, கொளுத்திடுவேன் உன்னை நான் தனியாக மட்டும் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி தனுசுக்கு சுத்தமாக ஆகாது. ரிஷபத்துக்கும் தனுசுக்கும் கிட்டத்தட்ட என்ன பஞ்சாயத்து தகராறு மாதிரி, ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து அருவாள் எடுத்துட்டு வருவாங்கிற மாதிரி அந்த ஒரு கனெக்டிவிட்டி சுத்தமாக ஆகாது.
என்ன பண்ணாலும் செட் ஆகாது. உம்
இதுக்கும் மோசம், என்னால் இவனால் தாழ்ந்த தாங்க முடியல, நான் ஒன்று சொன்னால் சமந்தா சம்மந்தம் இல்லாமல் பேசி டென்ஷன் பண்ணுறான், ஓடியே போயிடலான் இருக்குன்னா மேஷம். இதில் இருக்கிறதுலே கொடூரம் தனுசு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நண்பர்களும் தனுசு ராசி நண்பர்களும் ரொம்ப எப்பவுமே பிரச்சனை தான்.
செட் ஆகவே மாட்டேன்.
எவனா கல்யாணம் பண்ணிட்டான்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டாம் அண்ட் ஜெர்ரி படம் பார்த்த மாதிரி இருக்கும். சாயந்தரத்துக்கு அப்புறம் ஏதாவது போனால் போதும் கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. அது நைட் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சானா தண்ணி பாட்டில் எங்க நான் சொன்னல எடுத்து விட சொன்னேன் அப்படிம்பாங்க. தண்ணி பாட்டிலுக்காக சண்டை போடுறேன், வேணா போய் குடிச்ச வர வேண்டியதாண்டா. இந்த மாதிரி லைவாக நிறைய பார்த்துருக்கேன் நான், அதனால சொல்கிறேன்.
கண்டிப்பா சார்.
சுத்தமாக ஆகாதுன்னா தனுசு ரிஷபத்துக்கு சண்டை சண்டை வரும், ஆனால் ஏதோ பரவாயில்ல மேனேஜ் பண்ணி போவோம்.
ஆகக்கூடிய ஓகே மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம், வேற வழி இல்ல.
அதாவது என்னன்னா இணங்கி போகணுமா. அதாவது ஒரு ஒரு ரெண்டு பேருக்குள்ள அந்த அந்யோன்யம் கொண்டு வரதுல மெயினாக ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்தந்த ராசிகள் ஆகாதுன்னா துலாம் ஆகாது, கொடூரம், தனுசு கொடூரம், மேஷம் அதையோட மோசம்.
தனுசு
புரியுதா?
அதுக்கு தனுசுவே பரவாயில்ல. அந்த ரெண்டு ராசிகள் ரொம்ப கொடூரமா இருக்கு, அதனால தனுசுவே பரவாயில்ல, கொஞ்சம் இணக்கமா போயிடுங்கன்னு சொல்றீங்க.
அந்த மாதிரி அப்படி கரெக்ட். அவங்களாம் கொஞ்சம் அடங்கி போயிடுவாங்க, தொலைஞ்சு போவாங்க கூட சொல்லி பிரியோஜனம் இல்லைன்னு சொல்லி. சில பேர் பார்த்தீங்கன்னா திட்டிகிட்டே இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவான். அப்படி சிரிச்சு போறவன் நல்லா இருப்பான். நீங்க பார்த்தீங்களா, சிரிச்சனால இவன் டென்ஷன் ஆகும் பார்த்தீங்களா, அங்கதான்
எதுக்கு சிரிச்சுட்டு போறேன்னு அதுக்கு ஒரு சண்டையை எடுத்து வச்சுப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு ராசிகள் பொதுவாகவே இப்படி ஒரு சமாச்சாரம்.
கண்டிப்பா சார். ஆகக்கூடிய ராசிகள் எந்தெந்த ராசிகள் சார்?
இரநூறு பர்சன்ட் போட்டுக்கலாம், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் பச்சக்கன்னு ஒட்டிக்கிறது கன்னி. ரிஷபத்துக்கும் கன்னிக்கும் ஜாஞ்சிகிரி, எங்கே போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவாங்க. நான் நிறைய பத்து பேரை பார்த்தேன். அந்த பொண்ணும் இவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐடியில் பெரிய வேலையில் இருப்பாங்க. அவங்க திடீர்னு எதுக்கு கூப்பிடுவாங்கன்னு தெரில. சாயந்தரம் நான் வந்து அந்த பர்மா பஜார் போகலான்னு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இவங்க வேலையெல்லாம் விட்டு நானும் போனான்னு பாத்தியா நீ சொல்லிட்ட பாத்தியான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போவாங்க. டேய் உனக்கு வேலை இருக்குடான்னா பர்மா பஜார் போயே ஆனோம். ரெண்டு பேரும் ஒரு மாதிரியான ஆட்கள், புரியுதா? இவங்களுக்கு அந்த டைமுக்கு அது வேணும்னா அது வேணும். அந்த ஒரு ஃபோர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கலைகள் இருக்கக்கூடிய பாதி பேர் கிட்டத்தட்ட Rishabam கன்னிலாம் மோஸ்ட்லி இருப்பாங்க. மோஸ்ட்லி இந்த டெக்கரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கிறவங்க துலாத்தில் இருப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் Rishabam கன்னிக்கு இருக்கிற மேட்ச், அதே மாதிரி Rishabam மகரத்துக்கு இருக்கிற மேட்ச் ஓஹோன்னு இருக்கும். ஆக்சுவலாக ரிஷபரத்துலையும் மகரத்துலையும் கனெக்ட் ஆச்சுன்னு வைங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் பண்ணுவாங்க. என்ன பண்ணுற, டேரெக்டாக கீழே போ, கிளாஸ் விண்டோ இருக்கும், எட்டி கூச்சிரு அப்படின்னா ஓ ஓகே ரைட், அதான் ஆ சொல்லிட்டாங்கப்பா, இதுக்கப்புறம் என்ன வேணும்னா மகரக்காரன் சொல்லிட்டாலும் வைங்க Rishabam அப்படியே கேட்கும்.
யோசிக்கவே மாட்டாங்க.
ஏன்னா மூணுமே லூப்புமா, திரிகோணம். அதாவது ரிஷபத்துக்கு மகரம் கிட்டத்தட்ட அப்பா மாதிரி, புரியுதா நான் சொல்றது?
அந்த பாண்ட் இருக்கும்.
ஆஹ் கன்னி வந்து லவ்வர் மாதிரி, புரியுதா? இதுக்கு மேல உங்களுக்கு விளக்கவே முடியாது. Rishabam கன்னி மகரம் லட்டு லட்டு. மோஸ்ட்லி ரிஷபத்துக்கும் அந்த கல்யாண மேட்சிங் அப்படிலாம் பார்த்தோன்னு வைங்க, தெரிஞ்சோ தெரியாம ரிஷபத்துக்கும் விருச்சிக லக்னமா அமையும், இல்லை விருச்சிக ராசியா அமையும், அப்படி இல்லைன்னா மீனமோ கடகமோ அமையும். பட் இன் ஜென்ரல் ரிஷபத்துல ஒரு குழந்தை பிறந்துடுது அப்படின்னா அவங்க வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய கவுண்ட் எடுத்தீங்கன்னு வைங்க, மகரத்துல கன்னியில ரிஷபத்துல அதிகமாக பிறக்கும். இப்படிதான் அந்த காம்பினேஷன் ஒர்க்கபிள். அதனால பொதுவாகவே அந்த இணக்கம் அதெல்லாம் விஷயங்கள் பார்க்கும்போது இந்தந்த ராசிகள் கொஞ்சம்
இப்போ ரிஷப ராசிக்கு ஏதாவது ஒரு ராசி இவங்க கூட இருந்தீங்கன்னா, இவங்களை கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும், எங்கேயோ போயிடுவீங்க.
தெய்வம் மாதிரி ஃபீல் பண்றதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்பா is equal to தெய்வம். என்னோட கணக்கு, எங்க மூதாதையர்கள் கணக்கு என்னன்னா அப்பானா தெய்வம், அவ்வளவுதான். அதனால தான் அன்ஹன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏதோ அரபிக் சொல்றேன்னு அர்த்தம் கிடையாது. எங்க வீட்டுலலாம் அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க அப்பாவை. ஏன்னா அது அண்ணான்னு கூப்பிடு, அண்ணான்னா சூரியன் அர்த்தம்.
ஓகே,
அதனால தான் வந்து நிறைய பிராமின் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அப்பாவை வந்து அண்ணா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதெல்லாம் அண்ணா கிடையாது, அது பேர் அன்ஹன். அதாவது சம்ஸ்கிருதத்துல சூரியனுக்கு நிகரான ஒரு பெயர் அப்படின்னு சொல்ல.
கடவுளுக்கு நிகரானவர்.
அதனால ரிஷபத்துக்கு மகரம்.
அந்த மாதிரி செட் ஆகாத ஒரு ராசி இவங்க கூட மட்டும் வேண்டாம்,
அம்மா வச்ச சண்டை பொத்திக்கும், டெய்லியும் தலையில போய் காயா ரெண்டு ஸ்டிச்சு போட்டு வரணும்னா தனுசு. இவன் ரெண்டு பேருக்கு ஆகவே ஆகாது. இவன் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்லுவான், சம்பந்தமே இல்லாம இருக்கும்.
ஏட்டிக்கு போட்டியா நிப்பாங்க.
சும்மா ஒன்று சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். காலையில ஆறு புள்ளி கோலம் போடணுமா எட்டு புள்ளி கோலம் போடணுமான்னு கன்ஃபியூஷன்ல போய் ரிஷபத்தை கேட்டு கேட்டா ஆறு புள்ளி அப்படிம்பா.
சிம்பிள்.
அங்க போயிட்டு தனுசை கேட்டா அவன் என்ன சொன்னா அப்படியே மூஞ்சி மகரையும் பாரு, எட்டு புள்ளி கூட போற அதான் கரெக்ட் அப்படின்னு அவன் சொன்னால அது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் பொதுவா இருக்கும்.
ஆறு புள்ளி.
இதுதான் அதோட காம்பினேஷன்.
கண்டிப்பா செட் ஆகாது. பட் இருந்தாலும் வேற வழி இல்ல, கூட இருக்காங்க, அவங்க கூட ஒரு இணக்கமான சூழல் இருந்தே ஆகணும். நீங்க சொன்ன மாதிரி கல்யாணம் எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா நாள் ஃபுல்லா அந்த சண்டை தொடர்ந்துட்டே தான் இருக்கும். கூடவே இருக்காங்க, வேற வழி இல்லாம அவங்களுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் இணக்கம் ஆயிக்கலாம் அப்படின்னு சொன்னா ஏதாவது வழிகள் இருக்கா?
கண்டிப்பாம்மா. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம், இதுக்கு சொல்லிடுறேன், ரிஷபத்துக்கும் தனுசும் ஒரு வேளை இப்படி கல்யாணம் ஆயிடுச்சு, இல்லை வேறு ஆப்ஷனே கிடையாதுன்னா சிம்பிள், வெள்ளி ரிங்கு இல்லை வெள்ளி அருணா கயிறு இல்லை வெள்ளி செயின், அதில் அரை கிராம் கோல்டு இல்லை ஒரு கிராம் கோல்டு.
ம். ம். ம்.
அந்த டோட்டல் செயினோட வெயிட் ரெண்டு கிராம்னா அதில் கால் கிராம் கோல்டாக இருக்கணும், அரை கிராம் கோல்டாக இருக்கணும். வெள்ளி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அருணா கயிறில் போடுறீங்க அப்படின்னா அதில் அரை கிராம் தங்கம் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு பேட்சப் ஆகும். பொதுவாக இப்படி இருக்கும்போது என்ன, கல்யாணத்தில் தான் பிரச்சனை, ஈகோ கிளாஷஸ், நீயா நானா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை, அதனாலேயே டிஸ்டர்பன்ஸ்.
ம்.
இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல, இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த காலபுருஷ தத்துவத்தில் நாலு விதமான செக்மெண்ட்ஸ் இருக்குது, கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தர்ம திரிகோணம், ரெண்டாவது அர்த்த திரிகோணம். தர்ம திரிகோணம்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி உங்கள் கூட நான் இணங்கி போவேன். எக்ஸாம்பிள் நீங்கள் மிதுனம்னு வைங்க, துலாமும் கும்பமும் இணங்கி போவோம், அது தர்மம்.
ம்.
அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொன்னால் அடுத்த செக்மெண்ட்.
ம்.
அர்த்தத்தினா கேள்வி கேட்கும், வேலை செய்யும், ஆனால் பணம் வரும், சந்தோஷம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றது.
ம்.
மிதுனத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் கடகம், விருச்சிகம், மீனம், இது அர்த்த திரிகோணம். மூணாவது செக்மெண்ட் இன்ப திரிகோணம். இவனால நமக்கு நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றது சிம்மம், தனுசு, மேஷம்.
ம்.
புரியுதா? இருக்கிறதுலே படு மோசம், எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது இவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் மோட்ச திரிகோணம்.
ஆமா.
மோட்ச திரிகோணம்னா எந்த ராசியிலிருந்து நீங்க நாலு எட்டு பன்னெண்டு கூடிய பாவகங்கள் கனெக்ட் ஆகுதோ அவன் மோட்சம். அவனால பிரச்சனை தான். அவனை வந்து நீங்க எப்படின்னா நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆளாக வச்சுக்கலாம், இல்லையா எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது வச்சுக்கலாம், இல்லையா நம்ம சோகத்தை கேட்கக்கூடிய ஒரு சைக்காலஜிஸ்டாக வச்சுக்கலாமே தவிர கூட வச்சுக்க முடியாது. இப்போ இதில் இன்னொரு காம்பினேஷன் சொல்லணும்.
கண்டிப்பா சார். ம்.
தர்ம திரிகோணமும் இன்ப திரிகோணமும் நல்லா செட் ஆகும், அர்த்த திரிகோணமும் மோட்ச திரிகோணமும் செட் ஆகும். இது ரெண்டும் கிராஸ் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது. புரியுதா? Minus into minus is plus, plus into plus is plus, ஆமாம், plus into minus is always minus, it cannot be plus.
புரியுது sir. Plus. Plus.
புரியுதா? அதனால எந்தெந்த ஆள்கள் யார் யார் அதை வச்சு தான் இந்த லாஜிக் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா.
நீங்கள் உங்கள் லைஃப்லேயே போட்டு பேட்டர்ன் போட்டு செக் பண்ணாலும் இது இப்படி தான் இருக்கும், வேற மாறவே மாறாது. உலகத்தில் இருக்க சவுத் ஆப்பிரிக்காவில் பிறஞ்சிட ஒரு ஆளாக இருந்தாலும் அவனுக்கு இப்படிதான் வீட்டில் அமையும். இது வந்து உலக ரகசியம் மாதிரி. அதனால இது வந்து பூர்வ ஜென்மத்தோட பந்தத்தை வச்சுதான் இதெல்லாம் நம்ம டிசைட் பண்றோம். இதுக்கும் மேல ஜாதகத்துல லக்னம் முக்கியம்.
ம்.
இவ்வளவு நேரம் நம்ம எல்லாம் பேசுனது ராசி.
ஆமா சார்.
உங்க ஜாதகத்தை பார்த்து அங்க லான்னு எழுதியிருக்கும், அதை வச்சுதான் மெயின் ஸ்க்ரூட்டனி ஆரம்பிக்கும்.
லக்னம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, இதை வச்சு நீங்க அதை எடுத்து அப்ளை பண்ணீங்கன்னா அந்த லக்னத்துல அப்படியே மேட்ச் ஆகும். அதனால எல்லாருமே எல்லா ராசியோட நல்லா சேர்ந்து சந்தோஷமா இருங்க. This is purely a research topic. Retro aanmeegam கேட்டதுனால இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோட குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. ஏன்னா இவ்வளோ பொறுமையாக இந்த டாபிக் பற்றி நாங்கள் பேசணும்னு சொன்ன உடனே அதுக்கான ஒரு ரிசர்ச் பண்ணி ஓகே இவங்களுக்கு இவங்க ஆக மாட்டாங்க, கொஞ்சம் உஷாரா இருங்க, அட்லீஸ்ட் அவங்க கூட டிராவல் பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த பரிகாரங்கள் எல்லாம் கொஞ்சம் செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க கூட இணக்கமா போற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. Thank you so much sir.